மைத்திரிபால சொல்கிறார் தனக்கு சூத்திரதாரிகளை தெரியும் என்று சொல்லி அவர் இந்த தாக்குதல் நடைபெற்ற பிற்பாடு அவர் கணிசமான அளவு காலம் இந்த பதவியிலே இருந்தவர் அவர் ஏன் இந்த ராணுவ அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி உளவுத்துறை இயந்திரத்தை பயன்படுத்தி உரியவர்களை கண்டறியவில்லை இந்த அரசு அது தொடர்பாக ஆக்கபூர்வமான நடவடிக்கை எடுக்கவில்லை வெறும் விவாதம் வாய்ச்சவனால் மட்டும் நடைபெறுகிறது என்று சொன்னால் இன்று அந்த தாக்குதலுக்கு தொடர்பு இருக்கிறது ஆகவே அரசு தான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது நான் உறுதியாக கூறுகிறேன் அது சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம்

இன்று நிலைமை ரஷ்யாவிலும் உக்ரைனிலும் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒட்டி ஆட்சி முகமையை நீங்கள் ஒழிக்க வேண்டும் அதனூடாக மாத்திரம்தான் எதிர்காலத்தில் இந்த நாடு முன்னோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும் இல்லை என்று சொல்லி சொன்னால் இந்திய மேற்கு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய இந்த பூகோள போட்டி சீனா தரப்புகளுக்கு இருக்கக்கூடிய பூகோள போட்டியிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் தேவாலயங்களிலே நடைபெற்ற குண்டு தாக்குதல் தொடர்பாக இன்று மீண்டும் விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நான் நினைக்கின்றேன் இன்றோடு பதினாலாவது நாள் விவாதமாக விவாதம் நடைபெறுகிறது இந்த இடத்திலே இந்த ஆளுந்தரப்பில் உரையாற்றுகின்றவர்கள் பலருடைய கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது இஸ்லாமிய தீவிரவாதிகள் முஸ்லீம் தீவிரவாதிகள் என்கின்ற கருத்துக்களைத்தான் அவர்கள் மிக தீவிரமாக விதைத்துக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது நான் ஒன்றை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் இந்த தாக்குதல் என்பது இங்கே எதிர்த்தரப்பில் இருந்து பெரும்பான்மையினை சமூகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்து அல்லது ஊடகங்களிலே வெளிவந்த செய்திகளில் இருந்து பார்க்கின்ற பொழுது ஒன்று நன்றாக தெரிகிறது இந்த தாக்குதலை தான் ரணில் மைத்ரி தலைமையில் இருக்கிற பொழுது அந்த அரசு அந்த தாக்குதலை இருக்கிறது அதற்கு பிற்பாடு கோட்டாவே ராஜபக்ச பதவி ஏற்ற பிற்பாடு அந்த தாக்குதல் தூக்குதாரிகளை கண்டுபிடித்து கண்டிக்கவில்லை என்று சொல்லி அவர்களுக்கு முதலில்

இன்னும் ஒரு சிறுபான்மை சமூகமான கத்தோலிக்கர்களுடைய தேவாலயங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்திவிட்டு அந்த பெரும்பான்மையினை சிங்கள மக்கள் மத்தியிலே இந்த ரெண்டு தரப்பில் அதாவது இந்த முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு வெறுப்புணர்வை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த செயல்பாடுகள் ஒரு ஆபத்தான இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன பத்தொன்பதாம் ஆண்டு அந்த தாக்குதல் நடைபெற்றது இன்று ஆண்டு ஐந்து ஆண்டுகள் கடந்திருக்கிறது இந்த ஐந்து ஆண்டுகளிலே இந்த இஸ்லாமிய மக்கள் சகோதரர்கள் அல்ல இந்த முஸ்லீம் சகோதரர்கள் எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு சிறிய ஒரு வன்முறை சம்பவங்களிலும் ஈடுபட்டது கிடையாது என்று சொல்லி சொன்னால் இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னரும் மீண்டும் மீண்டும் இங்கே உரையாற்றுகின்ற பொழுது இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு அவர்கள் ஒரு கொலை வரி விடித்தவர்கள் போன்றது ஒரு தோற்றப்பாடு உருவாக்கப்படுகிறது என்று சொல்லி சொன்னால் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக இந்த ஆண்டு ஐந்து ஆண்டுகளிலே ஒரு குண்டூசி அளவு முன்னேற்றம் கூட ஏற்படுத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் யாரும் எந்த நடவடிக்கைகளையும் எடுக்க போவதில்லை அதை நான் உங்களுக்கு எழுதி கொடுப்பேன் ஏனென்று சொன்னால் உங்களுக்கு இந்த நாட்டை ஒரு அபிவிருத்தி பாதையில் கொண்டு செல்ல தெரியாது

காலிலே விழுந்து கேட்கின்றேன் நீங்கள் உண்மையிலே கத்தோலிக்க சமூகத்தின் மீது கருணை கரிசனை கொண்டு இந்த தாக்குதல் தொடர்பாக நீங்கள் மீண்டும் மீண்டும் பேசுகிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் அது உண்மை என்று சொல்லி சொன்னால் இந்த சம்பவங்கள் எதிர்காலத்தில் இந்த மக்களுக்கு நடக்கக்கூடாது என்று நீங்கள் உண்மையில் விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் எழுபத்தை ஆண்டுகளாக இந்த நாட்டை அழித்து குட்டைச்சுவர் ஆக்கியிருக்கிற இந்த ஒட்டி ஆட்சி அரசியலமைப்பை மாற்றுவதற்கு நீங்கள் கோரிக்கையை முன்வையுங்கள் ஒரு சமஸ்திய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கான இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்கள் அதே போன்று நான் இஸ்லாமிய தலைவர்களிடமும் நான் கேட்கின்றேன் முஸ்லிம் தலைவர்களிடம் நான் கேட்கின்றேன் நீங்கள் இங்கே குரல் கொடுப்பது உண்மையிலே உங்களுடைய முஸ்லிம் மக்களுடைய உண்மையான எதிர்காலத்துக்கானதாக இருந்தால் தயவு செய்து

அது சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம் அனுரகுமார திசா நாயக்கவாக இருக்கலாம் இவர்கள் கூட ஒருபொழுதும் இந்த விசாரணையை நடத்த மாட்டார்கள் ஏனென்றால் இவர்களுடைய நிலைப்பாடும் இலங்கை ஒரு சிங்கள பௌத்த ஒட்டியாட்சி கொண்ட நாடாக இருக்க வேண்டும் என்பது அது இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் ஏனைய இனங்கள் இங்கிருந்து களை எடுக்கப்பட வேண்டும் ஏனைய மதங்கள் இங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் அவர்களுடைய இடத்திலும் அதுதான் ஊறி போயிருக்கிறது அவர்களிடம் நேர்மை இதை ஒழித்து 85 ஆண்டுகளாக இந்த நாட்டை குட்டிசிவராக இருந்த ஒத்தியாட்சி முறையை ஒழித்து ஒரு சமச்சீரசியலமைப்பை கொண்டு வந்து தமிழ் முஸ்லிம் மக்களை சமத்துவமாக நடத்தக்கூடிய கூடிய ஒரு அரசியலமைப்பை உருவாக்கி இந்த நாட்டை முன்கொண்டு செல்வதற்கு தயார் என்ற அறிவிப்பை அனரோகுமார் திசநாயக்க குடும்பலம இருந்தால் அதை செய்ய முடியுமா என்று கேட்கின்றேன் இங்கே விடுதலை புலிகள் பயங்கரவாதிகள் என்று சொல்லி சொல்கிறீர்கள் விடுதலை புலிகள் பிரிவினைக்காக போராடினார்கள் என்று சொல்லி சொல்கிறீர்கள் உங்களுடைய மிரச்சாட்சியை தொட்டி சொல்லுங்கள் விடுதலை புலிகள் பேச்சுவார்த்தைக்கு வருகின்ற பொழுது பேச்சுவார்த்தை மேசையிலே ஒரு நாட்டுக்குள் வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய தேசம் பாதுகாக்கப்படுகின்ற ஒரு தீர்வந்தவர்கள் தயாராகவே இருந்தார்கள் ஆனால் அவ்வாறான ஒரு தீர்க்க நீங்க தயாராக இருக்கவில்லை உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை கைவதி கொள்வதற்கும் உங்களுடைய அதிகார முறியை அறிவவிப்பதற்கும் புலிகளை மிதிவினதே வாதிகளாக காட்ட வேண்டிய ஒரு தேவை இருந்தது தெரிந்தோ தெரியாமலோ இஸ்லாமிய தலைவர்களும் அந்த இனவாதிகளுக்கு துணை நின்றார்கள் நான் பொறுப்போடு கூறிக்கொள்கிறேன் விடுதலை புலிகள் இயக்கம் ஆண்டுகள் சொல்லித்தான் புலிகளை அளித்தீர்கள் உலக நாடுகளிடம் ஆயுதம் பெற்றீர்கள் ஆனால் விடுதலை புலிகள் ஒரு நாட்டுக்குள் தமிழ் தேசம் உரிமை பாதுகாக்கப்பட்ட ஒரு தீர்வுக்கு தயாராகவே இருந்தார்கள் நீங்கள் உண்மையை இனியாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்த நாடு முன்னோக்கி செல்ல வேண்டுமாக இருந்தால் தமிழர்களை அரவணைப்பதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் முஸ்லிம் மக்களை அரவணைப்பதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் அதை நீங்கள் நடைமுறை வேண்டுமாக இருந்தால் ஒற்றி நீங்கள் ஒழிக்க வேண்டும் அதன் ஊடாக மாத்திரம்தான் எதிர்காலத்தில் இந்த நாடு முன்னோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும் இல்லை என்று சொல்லி சொன்னால் இந்திய மேற்கு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய இந்த பூகோள போட்டி சீனா தரப்புகளுக்கு இருக்கக்கூடிய பூகோள போட்டியிலே இந்தியாவுக்கு மேற்குக்கும் குடைபிடிப்பவர் ஒரு காலத்தில் ஜனாதிபதியாகவும் அவர்களுடைய செல்வாக்கு அறிந்து சீனாவினுடைய ஆதிக்கம் அதிகரிக்கின்ற பொழுது அவருக்கு மேற்கு வால் பிடிக்கக்கூடியவர் ஜனாதிபதியாகவும் வருகின்ற பொழுது இனங்கள் பண்டாடப்படும் இனங்கள் பலியிடப்படும் இந்த பூகோள போட்டிகள் சிக்கி இந்த நாடு அழிந்து கொண்டே இருக்கும் சிங்கப்பூர் போன்ற இந்த நாடு முன்னேற வேண்டுமாக இருந்தால் உடனடியாக ஒட்டியாட்சி முறைமை ஒழியுங்கள் இங்கே இருக்க உங்களுடைய ராணுவத்தினர் எங்கள் மீது இனப்படுவதை புரிந்தவர்கள் நீங்கள் கொடுத்த சம்பளத்திற்காக எங்கள் மீது இந்த நாட்டினுடைய மக்கள் என்று கூட சிந்திக்காமல் இல்லாமல் வடகிழக்கில் எங்களுடைய பெண்களை பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கியவர்கள் படுகொலைகளை செய்தவர்கள் கோடானு கோடி சொத்துக்களை அளித்தவர்கள் இன்று வெட்கம் கட்ட நிலைமை ரஷ்யாவிலும் உக்ரைனிலும் கூலிக்காக மாரடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த இளைஞர்கள் பாவம் அந்த இளைஞர்களை பலிதாக்கினீர்கள் அவர்கள் என்று அங்கே தங்களுக்குள் அடிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நிலைமை நீடிக்க வேண்டுமா அரசியலமைப்பை பார்த்து ஒற்றியாட்சி முறைமை ஒழியுங்கள் சமஸ்தி அரசியலமைப்பை கொண்டு வாருங்கள் தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் முஸ்லிம் மக்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் பெரும்பாலும் சிங்கள பௌத்த மக்களும் ஒற்றுமையாக ஆண்டுக்கு கூடி வாழக்கூடிய சூழலை உருவாக்குவோம்